Hi friends, welcome back to thirumathisathishillam. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் ரெண்டாவது வார ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்தில் எப்படி கூழ் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அன்றைக்கி காலையிலேயே நான் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக எழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த ரொம்ப ரொம்ப சீக்கிரமான நேரம் என்னதம்மா, 2 மணிக்கெலாம் நாங்கள் எழுந்துட்டோம்.
2 மணிக்கு ஏன்
ஏன் எழுந்தோன்னா, வீட்டில் பார்த்தீங்கன்னா 10 கிலோ அளவில் வந்து கூழ் வார்ப்பாங்க அம்மா. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கே வந்து கூழ் காசி வச்சிடுவாங்க.
அப்பதான்
வந்து அந்த கூழ் வந்து புளிச்சு நல்லா இருக்கும். இந்த கோலெல்லாம் போட்டு இந்த தோரணெல்லாம் கட்டுந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில தான் செஞ்சது. வருஷத்தில் எப்போனாச்சும் ஒரு முறை தான் எழுந்துக்க போகிறோம். அதனால அன்னைக்கு ஒரு நாள் எழுந்துருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லை. ஒரு வேளை லேட்டாக ஆயிடுச்சுன்னா தான் கடகடன்னு வேலை செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து அந்த குறிப்பிட்ட டைமில் நல்ல நேரத்துக்குள்ளே கூழ் ஊற்றணும்னா நாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. நான் வந்து என்னோட வீட்டில் வந்து வேல்மாறல் பூஜை 48 நாள் முருகருக்காக இருக்கிறேன் இல்லையா, அந்த பூஜையும் நான் செய்யணும். வீட்டில் இருக்கிற எல்லா சுவாமிக்கும் வந்து பூலாம் போட்டு அலங்காரம் செய்யணும். அதனால் நானும் கொஞ்சம் சீக்கிரமாகவே அன்றைக்கி எழுந்துட்டேன். நான் வந்து என்னோட பூஜை ஒர்க்கெலாம் பார்த்தேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வந்து ஒரு பிரியாணி தேக்ஸா 10 கிலோ இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாக செய்வாங்க. கருவாட்டு குழம்பு செய்யறதுக்கான அந்த ப்ரிப்பரேஷன்லாம் காலையில் எழுந்து செஞ்சாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் வந்து கூழ் காசுன அப்போ எடுத்த வீடியோ தான். எங்கள் அப்பாவோட அம்மா வீட்டு சைடில் வந்து கூழ் ஊற்றுவாங்க. அதுலேருந்து அம்மா தொடர்ந்து விடாமல் செஞ்சுட்டே வராங்க. நாங்களும் சின்ன வயசுலேருந்து இந்த கூழ் ஊற்றுதை வந்து செஞ்சுட்டு தான் வரோம். அதாவது என்னைக்கு தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அதாவது இப்போ ஒரு வளர்ந்த ஏஜில் வந்து நாம் தொடங்குறதா இருந்தால் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இந்த ஏஜில் வந்து எனக்கு தொடங்கினாங்க. ஆனால் வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே என்னோட பாட்டி வீட்டில் வந்து கூழ் ஊற்றிட்டு வராங்க. அதனால எங்கள் அம்மாவும் அதை தொடர்ந்து செஞ்சுட்டே வராங்க. நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். கூழ் எப்போ ஊற்றணும், அந்த ஆடி மாதம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதே போல் எங்கள் பசங்கள்லாம் இருக்காங்க. நாங்கள் வந்து எப்போவுமே ரெண்டாவது வார ஞாயிற்றுக்கிழமையில ஆடி மாதம் தொடங்கி ரெண்டாவது வார ஞாயிற்றுக்கிழமையில வந்து கூழ் ஊற்றிடுவோம். அதுக்கு வந்து இன்னொரு ரீசன் இருக்குது. ஏன்னா மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவுலேயே இருக்கிற அம்மன் கோவிலில் கூழ் ஊற்றுவாங்க. அந்த நேரத்தில் நாம் கூழ் ஊற்றுனா நல்லா இருக்காது இல்லையா, அதனால தான் நாலாவது வாரம் அஞ்சாவது வாரம் பார்த்தீங்கன்னா தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பாளையம் கோவிலுக்கு வந்து போயிடுவாங்க. அதனால ஸ்ட்ரீட்லேயே அவ்வளோ பேரும் இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது வாரம் ஊற்றுனாதான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கூழும் கருவாடு, எங்கள் அம்மாவோட கருவாட்டு குழம்புக்கு எல்லாரும் வந்து போட்டி போட்டுன்னு கேட்பாங்க. அதாவது அவங்கள ஒருவேளை நாங்கள் கூப்பிடாம விட்டுட்டா கோச்சிப்பாங்க வேற, ஏன் என்னை கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே கூழ் செஞ்சால் பத்தவே பத்தாது வீட்டுக்கு. அதாவது கூழ் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிட்டு தான் அந்த குண்டாவை வந்து வீட்டுள்ளே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் உள்ளேருந்து தான் எடுத்துகிட்டு போய் மேலே வந்து இன்னும் கொஞ்சம் கரைச்சி கொடுக்குற மாதிரி இருக்குமே தவிர வெளியேருந்து கூழை எடுத்துகிட்டு வந்து பழக்கமே இல்லை. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா தெருவில் ரொம்ப மரியாதை. அதாவது அவங்க குழம்பும் சரி, இல்லை வந்து இந்த லக்ஷ்மி பூஜைலாம் வச்சா வந்து அம்மா வந்து நல்லா அந்த தாம்பூலம்லாம் வச்சு ஸ்வீட்லாம் வச்சு தருவாங்க. அதனால எல்லாரும் வந்து அம்மாவோட ஃபங்க்ஷன்னா ஃபஸ்ட்டு வந்துடுவாங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா 2-3 பேர் வந்து தெருவில் கூழ் ஊற்றி இருந்தாங்க. நாங்கள் நினச்சோம் அவங்க வீட்டில் தான் கூழ் ஊற்றுறாங்களே, அவங்க வீட்லேயே கூழ் இருக்கும் சரின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடாம விட்டுட்டோம். அவங்க வந்து சண்டை போட்டாங்க அம்மா கிட்ட, நீங்கள் ஏன் என்னை கூப்பிடலை, நான் வந்து கூழ் ஊற்றுனாலும் நான் வந்து வாங்குவேன்னு தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மம்மி கிட்ட வந்து சண்டை போட்டாங்க. நான் வந்து காலையிலே பூஜை ரூமில் சுவாமி படத்துக்கெல்லாம் பூலாம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். இன்னொரு முறை மதியம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூழ் ஊற்றுந்து வந்து மதியம் 1:30 மணிக்கு மேலே தான் வந்து நல்ல நேரம். அப்போ தான் நாங்கள் கூழ் வந்து ஊற்றினோம் எல்லாருக்கும். அந்த டைமும் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி நான் பூஜை செஞ்சேன். ஏன்னா வந்து நான் வாராகியம்மன் துர்கையம்மன்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, அதனால கூழ் வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றி வச்சேன். ஆனால் வந்து முருகருக்காக நான் 48 நாள் வேல்மாறல் பாராயணம் பண்ணுறதுனால நான்வெஜ், அதாவது கருவாட்டு குழம்பு வைக்கல, கூழும் எனக்கு வந்து தனியாக அம்மா வந்து எடுத்து வச்சுட்டாங்க. எனக்கும் சுவாமி ரூமில் படைக்கிறதுக்கும் கருவாட்டு குழம்பு தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. அந்த குழம்பை தான் நான் அம்மா கிட்ட வச்சு படைச்சிட்டு கற்பூர தீபார்த்தனை காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி வீட்டில் வந்து படையல், அதாவது கூழெல்லாம் போட்டு அம்மாவுக்கு வந்து கற்பூர தீபார்த்தனை காட்டுவாங்க. இந்த ப்ரிப்பரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 2 மணிக்கே எழுந்துச்சி அம்மாவும் சித்தியும் கடகடன்னு செஞ்சது தான். எனக்கு எப்போவுமே கீரை பொரியல் செய்கிற வேலை வந்து எனக்கு தான் வந்துடும். காலையில் கீரை பொரியல் பார்த்தீங்கன்னா நான் தான் செய்வேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற கீரை மரத்தையே உடச்சி தான் இந்த கீரை பொரியல் நாங்கள் செஞ்சோம். ஏன்னா வந்து கீரை கம்மியாக வச்சா எல்லாரும் கேட்பாங்க, ஏன்னா இவ்வளோண்டு வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லாருக்கும் நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரமே பத்தாத அளவுக்கு வந்து கீரை பொரியல் அன்றைக்கி நாங்கள் செஞ்சோம். முன்னாடி நாளே வந்து கேட்டுட்டு போயிடுவாங்க, எனக்கு நீங்கள் கூழ் ஊத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் கேட்குறாங்களே இவங்க ஆசையாக நம்மளது வந்து குழம்பு எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அம்மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாகவும் நிறையவும் நல்லா திக்காகவும், தண்ணியெல்லாம் வைக்க மாட்டாங்க குழம்பு, நல்லா திக்காகவே குழம்பு வச்சு எல்லாருக்காகவும் ஆசையாக ரெடி பண்ணுவாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து 11:45 வரைக்கும் நல்ல நேரம். நாங்களும் வருஷம் வருஷம் அந்த டைமுக்குள்ளே தான் ஊற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுவோம். ஆனால் ஒரு வருஷம் கூட 10 மணிக்கெல்லாம் நாங்கள் கூழ் ஊற்றுனதே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாரையும் ரெடி பண்ணதுக்கே டைம் போயிடும். பசங்களெல்லாம் ரெடி பண்ண அம்மா தான் வந்து எல்லாரையும் குளிக்க வைப்பாங்க. அதனால அவங்க தான் எல்லா வேலையும் எடுத்து செய்வாங்க.
இந்த வேலை முடிச்சுட்டு பசங்களெல்லாம் குளிக்கிற வைக்கிறதுக்கு அந்த வேலைக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் டைம் ஆகிடும். இந்த வருஷம் 2 கை குழந்தை வேறு எங்கள் வீட்டில் இருக்கு இல்லையா, அதனால இன்னும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் பிளான் பண்ண மாதிரி அந்த 10 to 11:45 வந்து அந்த நேரத்தில் வந்து எங்களால் கூழ் ஊற்றவே முடியல. அதனால 11:30லேருந்து 2:45 வரைக்கும் இன்னொரு ஒரு கௌரி நல்ல நேரம் இருக்கும். அந்த டைமில் தான் நாங்கள் ஊற்ற முடிஞ்சுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த டைமில் தான் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு லஞ்ச் டைமாகவும் இருக்கும். அதனால எல்லாரும் வந்து கூழ் நல்லாவே வாங்கிட்டு போவாங்க. இது வந்து கீரை பொரியலுக்காக தான் நான் வெங்காயம் கட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 15 வெங்காயம் கிட்ட நான் அன்றைக்கி கட் பண்ணி எடுத்துட்டேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா பிரீத்தி மிக்சி இருக்குது, அதுலேயே வெங்காயம் கட் பண்ணலாம். ஆனால் வந்து அதை எடுத்து ஒரு அந்த பவுலில் போட்டு அதை கட் பண்ணதுக்குள்ளேயே நம்மளே கடகடன்னு கையிலேயே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி கடகடன்னு கட் பண்ணிட்டேன். சமையல் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 9:45க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த மீதி எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தோரணை கட்டுறது, கோலம் போடுறது, வாசல் தெளிக்கிறது, பசங்களை வந்து ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி வேலைக்கு தான் இன்னும் எக்ஸ்ட்ரா டைமே அன்றைக்கி எடுத்துக்கிச்சு. என்னோட பெரிய பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துள்ளு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுவாங்க. அதாவது பச்சரிசியை நல்லா குழச்சி அதில் வந்து வெல்லம் போட்டு அது மேலே அரிசி மாவு போட்டுட்டு வேப்பிலை வந்து 2-3 தூவி விடுவாங்க. அதுக்கு அதை வந்து என் பையன்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக காட்டுவான். அன்றைக்கி காலையில் பரபரப்பான வேலையில் பார்த்தீங்கன்னா யாரும் டிஃபன் சாப்பிடலை. தங்கச்சி வந்து சப்பாத்தி செஞ்சுருந்தா அதை தான் பசங்களுக்கெல்லாம் ஊட்டிட்டு காலையில் அவங்க மட்டும் சாப்பிட்டுக்கிட்டாங்க, பெரியவங்க யாரும் சாப்பிடலை. மதியம் பார்த்தீங்கன்னா 2, அதாவது என்னோட சின்ன பையன்லாம் வந்து கூழ் குடிச்சிடுவான். ஆனால் பெரிய பையன் என்னோட அக்கா பொண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கூழ் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒண்டி அக்கா வந்து தனியாக சாப்பாடு வடிச்சிட்டா. ஆக மொத்தம் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக பார்ப்போம். அந்த நேரத்தில் கூழ் கரைக்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா தான் செஞ்சிடுவார். மதியம் பார்த்தீங்கன்னா கூழ், கருவாட்டு குழம்பு, கீரை பொரியல் இதெல்லாம் தான் எல்லாருக்கும் தருவோம். நைட்டு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து கும்ப சோறு போடுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி, முட்டை, சிக்கன் கிரேவி, கொழுக்கட்டெல்லாம் பிடிச்சி வைப்பாங்க. தேவைப்பட்டால் வந்து மீன்லாம் வாங்கி சமைக்கலாம். அன்றைக்கி வந்து டைம் இல்லை, அதனால மீன்லாம் எடுக்கலை. மட்டன் எடுக்கதா இருந்தோம், அன்றைக்கி மட்டனும் நாங்கள் எடுக்கலை. அன்றைக்கி வந்து எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் வேறு இருந்துச்சு. அதனால வந்து அப்பாலாம் வந்து போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அப்பா தங்கச்சி வீட்டுக்காரர் எல்லாரும். அப்போ வந்து பிரியாணி நிறைய செஞ்சாலும் வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதனால நாங்கள் சமைக்கலை நிறைய. அது மட்டும் இல்லாமல் நானும் சாப்பிட மாட்டேன், அதனால நிறைய சமைக்கலை மட்டன், அதனாலேயே நாங்கள் வாங்கலை. நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கும்பம் சோறு போட்டு தலைவாழை இலை போட்டு அம்மனுக்கு வந்து கும்பசோறு படைப்போம். கும்பசோறு பார்த்தீங்கன்னா போட்டுட்டு கற்பூர தீபத்தினால காட்டிட்டு 10 நிமிஷம் வந்து வெளியே வந்துடுவோம் எல்லாரும். வெளியே வந்துட்டு அந்த 10 நிமிஷம் இருக்கு இல்லையா, அந்த இருட்டான நேரத்தில் வந்து அம்மன் வந்து கூழ் அந்த சாதத்தை வந்து சாப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மார்க் வந்து அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து அவளோட வீட்டில் வாராகி அம்மன் வந்து வாங்கி வச்சிருந்தா. வாராகி அம்மன் சிலை வாங்கி அன்றைக்கி தான் அவள் பூஜைலாம் செஞ்சு வழிபாடு செஞ்சா. நாங்கள் ஒரு கொழக்கட்டை செஞ்சோம். அந்த கொழக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனோட முகமே வந்து இருந்துச்சு. வாராகி அம்மன் மாதிரியே அந்த கொழக்கட்டை பார்க்க இருந்துச்சு. அதையும் பார்த்து வந்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கீரை பார்த்தீங்களா, ஒரு தெக்ஸா நிறைய கீரை. இந்த கடாயே பார்த்தீங்கன்னா பத்தவேல கீரை செய்ய, அதாவது மூடி போட்டு மூடி போட்டு நல்லா அந்த கீரை வந்து சுருங்குண்ட இல்லையா, அதுக்கப்புறம் தான் அந்த கடாயை வந்து அந்த கிளற அந்த இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் அந்த கிளறக்கூடிய அந்த வாட்டம் இருக்கும். அந்த கடாயில் பார்த்தீங்கன்னா கீரை அதிகமாக இருந்ததுனால கிளற கூட முடியலை. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ அன்றைக்கி சூப்பராக செஞ்சுட்டேன். என்ன ஒரு விஷயம்னா அன்றைக்கி வந்து உப்பு காரம் எதுவுமே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டோம். நான் வந்து ரொம்ப வேண்டிகிட்டே செஞ்சேன், கீரை பொரியல் வந்து ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி நான் எதுவுமே சாப்பிட்லங்க நைட்டு வந்து. ஆனால் வந்து நான்வெஜ் சமைச்சது எல்லாமே நான் தான். கருவாட்டு குழம்பு ஒண்டி அம்மா வச்சாங்க. மற்றபடி பிரியாணி, சிக்கன் கிரேவி, சிக்கன் 65 எல்லாமே நான் தான் சமைச்சேன். ஆனால் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கூட சாப்பிடணுன்னு எண்ணமே இல்லை. இது எல்லாம் முருகனோட செயல் தான். இருந்தாலும் சமையல் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன், அம்மா நல்லா வரணும் சமையல் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லாரும் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. என் பையனுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது பிரியாணி. அவன் கொஞ்சம் பிரியாணி சரியாக இல்லைன்னா கூட சாப்பிடவே மாட்டான், கலாச்சி தள்ளி விடுவான், வேணவே வேணான்னு சொல்லிடுவான் பிரியாணி. ஆனால் அவன் கையால் நம்ம பாராட்டு வாங்கிட்டா அந்த சமையல் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் போய் சொல்லுவான், இன்னைக்கு நீ சமையலை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களாம் சாப்பிடல, அங்கேயே ஃபங்க்ஷன்லேயே சாப்பிட்டு வந்துட்டாங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லியிருந்தான், சித்தப்பா நீங்கள் பிரியாணி மிஸ் பண்ணிட்டீங்க, டாடி நீ பிரியாணி மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். பரபரப்பான வேலையில் இன்னொரு விஷயம் நடக்கும். அது என்னன்னா, வீடு வந்து பார்த்தீங்கன்னா அலங்கோலமாக இருந்துச்சு. க்ளீனிங்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் பண்ணோம். குழெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை பூஜை வேற செய்யலான்னு இருந்தேன். இந்த நான்வெஜ் எல்லாமே ஆனால் வந்து மீந்துடும். அதனால திங்கக்கிழமை காலையில் நம்ம க்ளீன்லாம், அதாவது கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து மதியானம், அதாவது திங்கக்கிழமைக்கு மேலே பார்த்தீங்கன்னா மதியானம் கிருத்திகை இருக்கும், அப்போ படையல் போடலாம், பாயசமும் வடையும் செஞ்சு வச்சிடலாம், செவ்வாய்க்கிழமை வந்து படையல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா நான்வெஜ் சமைச்சிருக்கோம், எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு தானே நம்ம பூஜை பண்ண முடியும். அதனால தான் அந்த பிளான்ல இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தனியாக கருவாட்டு குழம்புலேருந்து கருவாடு போடுறதுக்கு முன்னாடியே குழம்பு எடுத்து வைக்கிறாங்க. இந்த குழம்பை வச்சு தான் என்னோட பூஜை ரூமில் வந்து நான் படையல் போட்டேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கெல்லாம் எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. அதாவது பசங்களை குளிக்க வைக்கிற வேலை, சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு.
நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். பூஜைக்கான அந்த ப்ரிப்பரேஷன் எல்லா கூழ் எடுத்துகிட்டு போய் அந்த முன்னாடி வீட்டில் வைக்கிறதாகட்டும், கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் பாக்ஸ்லலாம் போட்டு வச்சுக்கிட்டோம். இந்த ஹாட் பாக்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரவுண்டு வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போனோம். அந்த மாதிரி வந்து எல்லாரும் ரொம்ப அன்பாக வாங்கினாங்க. தயிரும் பார்த்தீங்கன்னா வீட்லேயே அன்றைக்கி போடுவாங்க. நல்ல நேரத்துக்காக காத்துட்டு இருந்து கரெக்டாக 1:30 மணிக்கு வந்து கற்பூர தீபத்தனை காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெளியே சுத்தமாக அங்கே கழுவிட்டு அங்கே கோலெல்லாம் போட்டுட்டு இந்த கூழ் வாத்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே வேப்பிலெல்லாம் கட்டி குங்குமச்சல்லாம் இட்டுட்டு அந்த நடு வீட்டு மாதிரி இருக்கும் அங்கே வச்சிடுவாங்க. வச்சுட்டு படையல் போடுவோம். ஒரு தலைவாழை இலை போட்டு அதில் பொரிக்கடலை அதெல்லாம் போட்டுட்டு விநாயகர் பிடிச்சி வைக்கணும். விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு விநாயகர் பக்கத்தில் அம்மா வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அங்கேயே வாழைப்பழம், ஆப்பிள் அதெல்லாம் வச்சு படைச்சிட்டு கூழை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே வந்து கற்பூர தீபாத்தனைலாம் காட்டிட்டு அப்பாவும் அம்மாவும் பசங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த கற்பூர தீபாத்தனை வந்து ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அப்பாவும் அம்மாவும் கற்பூர தீபாத்தனை காட்டி முடிச்சிட்டோடனே வீட்டில் இருக்கிற நாங்கள் எல்லாரும் வந்து கற்பூர தீபாத்தனை காட்டி சூரிய பகவானுக்கு படைப்போம். நாங்கள் வந்து தேங்காய் உடச்சி வந்து பூஜையை நிறைவு செய்வோம். தேங்காய் வந்து ரொம்ப அழகாக உடஞ்சா வந்து அன்றைக்கி பூஜை ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிப்போம். அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தேங்காய் ரொம்பவே அழகாக உடஞ்சிருச்சு. பூஜைலாம் நம்ம செய்யும் பொழுது தினமும் நாம் ஒரு தப்பு வந்து செய்கிறோமோ இல்லையோ, நாம் வந்து மனசார செய்யலைன்னா கூட தெரியாமல் சில தப்புகள்லாம் பூஜை நடக்கும்போது செய்வோம். இது போல் வீட்டில் படையல் போடும் போதெல்லாம் அப்போ என்ன பண்ணணும்னா கற்பூர தீபத்தனை காட்டுற அந்த நேரத்தில் நான் எதனா இந்த பூஜையில் வந்து உனக்கு தப்பாக என் மனசாரையாக நான் தப்பு எதனா செஞ்சிட்டாலும் இல்லை நான் எனக்கு தெரியாமல் நான் எதனா தப்பு செஞ்சாலும் என்னை மன்னிச்சிடுமா தாயே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் நம்ம வேண்டுதல்லாம் சொல்லலாம். பூஜைக்கு கூழ் வார்த்தல் சரி, படையல் போடுறதுக்கு அந்த பொரியலோ கூட்டோ சாம்பாரோ எது செய்யும் பொழுதும் சரி, நம்ம மனசளவில் ஒருத்தரை கெடுதல் நினச்சா கூட அது தப்பு தான். அந்த தப்பு நாம் தெரியாமல் செஞ்சாலும் கடவுள்கிட்ட அதை மன்னிப்பு கேட்டால் கடவுள் நிச்சயமாக அதை மன்னிப்பார். வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கற்பூர தீபார்த்தனை காட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த கூழ் அந்த சட்டியை எடுத்துகிட்டு போய் வெளியே ரோட்டு மேலே வச்சு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூழ் வச்சு அந்த சட்டி வச்ச அந்த டைம் வந்து எல்லாருக்கும் தெரியும். அதாவது இவங்க 1:30 மணிக்கு ஊற்றிடுவாங்க லீலாக்கா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துடுவாங்க. அப்படி யாராவது மிஸ் ஆனாங்க, வர லேட் ஆச்சு அப்படின்னா அம்மாவே போய் அவங்க வீட்டிலேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. எல்லாரும் அவங்க வீட்டில் இருக்கிற பாத்திரம் பெரிய பெரிய பாத்திரம் தான் எடுத்துகிட்டு வந்து வாங்குவாங்களே. அம்மாவும் திட்டுவாங்க சின்னதாக எடுத்துகிட்டு வந்தால். அவங்க வந்து எல்லாரும் வாங்குறவங்கெல்லாம் அடுத்த நாள் வரைக்கும் அந்த கூழை வச்சு சாப்பிடுவாங்க. அதையும் அம்மா கிட்ட சொல்லிட்டு போவாங்க. இது என்னோட தங்கச்சியோட பூஜை ரூமு. இங்கே வந்து இந்த அம்மன் சிலை வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்லேருந்து எடுத்து விட்டு வந்து அந்த கல் தான் அந்த யாகம் நடத்தின இடத்துலேருந்து. இதுதான் அவள் புதுசாக வாங்கின வந்து வாராகி அம்மன் சிலை. உள்ளே வந்து இந்த அம்மா கிட்ட வந்து கூழை படைச்சிட்டு கற்பூர தீபார்த்தனையில் இங்கே அம்மாவுக்கு ஒரு முறை காட்டிட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் கூழ் எல்லாருக்கும் நாங்கள் கொடுப்போம். இந்த படையல் போட்டிருக்க இல்லையா கூழ், இதை தான் வந்து உள்ளே கரைச்சி எல்லாரும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டுப்போம். மீதி கூழ் வேணும்னா உள்ளேயும் தனியாக கூழ் இருக்கும், தேசால காசி வச்சுருப்பாங்க. அதையும் எடுத்து லேட்டாக வருவாங்க சில பேர், 3 மணிக்கு 4 மணிக்கெலாம் வந்து கேட்பாங்க கூழ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கெல்லாம் அம்மா வந்து எடுத்து கொடுப்பாங்க. நான் வந்து எப்பவுமே கருவாட்டு குழம்பு தர அந்த செக்ஷனில் தான் இருப்பேன். நான் வந்து எல்லாருக்கும் கருவாட்டு குழம்பு தான் தருவேன். என் தங்கச்சி வந்து சில டைமில் கீரை பொரியல் தருவாள். அவள் சின்னதாக இருக்கும்போது அந்த துளு மாவு அந்த வெல்லத்தில் செய்கிறாங்களே அரிசி மாவில் அது தருவாங்க. இந்த முறைலாம் என் பையன் தான் தரான், அவன் தான் இப்போ தந்துட்டுருக்கான். இந்த முறை வந்து அது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, அதனால அதை கையில் எடுக்கவே முடியல. அது சரிடா போய் கொஞ்சம் மாவு அரிசி மாவு கலந்துட்டு வாடா மேலே தூவிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அது வந்து கொஞ்சம் லூஸ் ஆனதுனால அவனுக்கு கையில் எடுக்கவே வரல. அவனுக்கு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கான், நான் வந்து கருவாட்டு குழம்பு தரேன் மம்மி, நீ போய் அரிசி மாவு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து கருவாட்டு குழம்பு அவனுக்கு தர தெரியாது. அதனால நான் சொன்னேன், நீ போய் இல்லை மாவு எடுத்து தூவிட்டு வாடா சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அப்போ அதுக்கப்புறம் தந்துட்டு இருந்தேன். இந்த வாரம் நாங்கள் கூழ் ஊற்றி முடிச்சிட்டோம். அடுத்த வாரம் மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து கூழ் ஊற்றுவாங்க. அப்போ வந்து கோவிலுக்கு போய் அங்கே வந்து கூழ்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் கூழெல்லாம் ஊற்றுவீங்களா இது போல் காசி? இல்லைனா வந்து கோவிலில் போய் கூழ் ஊற்றி கூழ் ஊற்றுவாங்கள்ல, அங்கே போய் கூழ் வாங்கி குடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அப்படியே எங்களோட கூழ் ஊற்றுற இந்த ஒரு ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை. யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. 2 மணிக்குள்ளே கூழெல்லாம் ஊற்றி முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்ச நேரம் எல்லோரும் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தோம். அதாவது ஒரு 5 மணி அந்த டைமில் வந்து நைட்டுக்கு சமையலுக்கு வந்து எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பிரியாணிலாம் சமைக்க. இப்படி தான் வந்து சண்டே சூப்பராக போச்சு எங்கள் வீட்டில். அதாவது கூழ் வார்த்தல் அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. நாங்கள் எப்படி மன நிறைவாக இந்த ஃபங்க்ஷன் வந்து முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசில் நினச்சிட்டு வந்தோமோ அதே போல் வந்து எந்த குறையும் இல்லாமல் கூழ் மொத்தமாக காலியாகி எங்கள் மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அம்மனோட அருளோட. இது போல் கூழ் வாக்குறதும் சரி, இல்லை வீட்டில் வந்து ஏதாவது பூஜை செஞ்சாலும் அந்த பூஜை முடிகிற வரைக்கும் ஒரே டென்ஷனாக இருக்கும், எப்படி முடிய போகுது, நல்லா முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அப்பாடா கடவுளோட கருணையோட இந்த ஒரு நாள் வந்து ரொம்ப நல்லா போச்சு, நம்ம மனசுக்கு நினச்ச மாதிரியே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த டைம் வரும் இல்லையா, எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு நைட்டு தூங்கும் போது இன்னைக்கான டே வந்து சூப்பராக போச்சு அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்போ வந்து ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. என்னதான் காலையில் சீக்கிரமாக எழுந்தாலும், அதிகமான வேலை இருந்தாலும், டென்ஷனோட வேலை செஞ்சாலும் அந்த வேலையெல்லாம் கரெக்டாக முடியும் இல்லையா? அப்போ ஒரு மன நிறைவு இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து சொல்ல அளவே இல்லை. அந்த கடவுளே வந்து நம்மளுக்கு அருள் கொடுத்த மாதிரி இருக்கும் அந்த நேரம். இது நைட்டு வந்து கும்பம் போடுறதுக்காக ரெடி பண்ணது. நைட்டு வந்து எல்லாரும் வந்து ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. நானும் அம்மா, தங்கச்சி, அக்கா, சித்தி தான் இருந்தோம். அப்புறம் அண்ணன், இவங்க எல்லாரும் தான் சேர்ந்து கும்பம் போட்டோம். தீபார்த்தனெல்லாம் காட்டிட்டு 5 நிமிஷம் லைட் அணைச்சிட்டு வெளியே போயிட்டோம். அதே போல் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலேயும் மார்க் இருந்துச்சு. இது வந்து அம்மன் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக நாங்கள் நம்புவோம். ஃபர்ஸ்டெல்லாம் தங்கச்சி வந்து வளையல் கட்டி வைப்பா. வளையல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து காற்றுல ஆடிட்டே இருக்கும். அப்போயும் நினைப்போம் அம்மன் தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாப்பா வச்சுன்னு இருக்கிறதால வளையல்லாம் அவளால் கட்ட முடியல. சில டைம்ஸில் ஃபேன் போடலைன்னா கூட அந்த வளையல் வந்து ஆடிட்டே இருக்கும். அது கேட்கவே வந்து கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்ததுதான் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த விலாக் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.